பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி மூன்றில் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். இரண்டு சீரான பகடைகள் முறையாக ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. முதல் சப்டிவிஷனில் இரண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்புகள் கிடைக்க, இரண்டாவது சப்டிவிஷனில் முகமதிப்புகளின் பெருக்கல் பலன் பகா எண்ணாக கிடைக்க, மூன்றாவது சப்டிவிஷனில் முகமதிப்புகளின் கூடுதல் பகா எண்ணாக கிடைக்க, நான்காவது சப்டிவிஷனில் முகமதிப்புகளின் கூடுதல் ஒன்றாக இருக்க ஆகிய நிகழ்ச்சிகளின் நிகழ்தகவுகளை கேட்டிருக்கிறாங்க. கூறுவெளி முதல்ல எழுதிக்கலாம். கூறுவெளி எஸ் என்பது இரண்டு சீரான பகடைகள் முறையாக ஒரே நேரத்தில் உருட்டப்படுவதாக கொடுத்துருக்குது. இப்போ அதில் இருக்கக்கூடிய கூறுவெளியானது முதல் பகடையில் ஒன்றுன்னு நிரந்தரமாக வச்சுட்டு இரண்டாவது பகடையில் எண்கள் மாறி வர மாதிரி கொடுத்துட்டோம்னா ஒன்று கமா ஒன்று, ஒன்று கமா இரண்டு, ஒன்று கமா மூன்று, ஒன்று கமா நான்கு, ஒன்று கமா ஐந்து மற்றும் ஒன்று கமா ஆறு. அடுத்து இரண்டாவது முறை உருட்டப்படும் பொழுது முதல் பகடையில் இரண்டும் இரண்டாவது பகடையில் ஒன்று ரெண்டுலேருந்து ஆறு வரைக்கும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்தோம்னா ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூன்று, இரண்டு கமா நான்கு, இரண்டு கமா ஐந்து, இரண்டு கமா ஆறு. மூன்றாவது பகடையில் மூன்று கமா ஒன்று, மூன்று கமா இரண்டு, மூன்று கமா மூன்று, மூன்று கமா நான்கு, மூன்று கமா ஐந்து, மூன்று கமா ஆறு. அடுத்து நான் முதல் பகடையில் நான்கு, இரண்டாவது பகடையில் மாற்றிட்டே வ இரண்டாவது பகடையில் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் எண்கள் மாறுபடுறப்ப நாலு கமா ஒன்று, நான்கு கமா இரண்டு, நான்கு கமா மூன்று, நான்கு கமா நான்கு, நான்கு கமா ஐந்து மற்றும் நான்கு கமா ஆறு. முதல் பகடையில் ஐந்து, இரண்டாவது பகடையில் எண்கள் மாறுபடுறப்ப ஐந்து கமா ஒன்று, ஐந்து கமா இரண்டு, ஐந்து கமா இரண்டு மூன்று, ஐந்து கமா நான்கு, ஐந்து கமா ஐந்து, ஐந்து கமா ஆறு. முதல் பகடையில் ஆறுன்னு ஆறு நிரந்தரமாக வைக்கிறப்ப ஆறு கமா ஒன்று, ஆறு கமா இரண்டு, ஆறு கமா மூன்று, ஆறு கமா நான்கு, ஆறு கமா ஐந்து மற்றும் ஆறு கமா ஆறு ஆகியவை எஸ்ஸில் இருக்கக்கூடிய, அதாவது கூறுவெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளாகும். என் ஆஃப் எஸ் எழுதிக்கலாம். என் ஆஃப் எஸ் என்பது முப்பத்தி ஆறு உறுப்புகள் இருக்கு. எஸ்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையானது முப்பத்தி ஆறு. முதல் சப்டிவிஷனில் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கக்கூடியது இரண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்பு கிடைப்பதற்கான கூறுவெளி. இப்போ இரண்டு முக இரண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்பு கிடைக்கும் நிகழ்ச்சி.
ஏ என்க. இதை ஏன்னு எடுத்துக்கிறோம். ஒரே முகமதிப்பு எனும் பொழுது ஒன்று கமா ஒன்று, இரண்டு கமா இரண்டு, மூன்று கமா மூன்று, நான்கு கமா நான்கு, ஐந்து கமா ஐந்து மற்றும் ஆறு கமா ஆறு. என் ஆஃப் ஏ என்பது ஆறு உறுப்புகள் உள்ளன. பி ஆஃப் ஏ கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா N of A by N of S. N of ஏவில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையானது ஆறு, என் ஆஃப் எஸ்எல்லில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு. ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. எனவே நிகழ்தகவு பி ஆஃப் ஏவான்றது ஒன்று பை ஆறு. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்க கணக்கிட வேண்டியது முகமதிப்புகளின் பெருக்கல் பலன் பகா என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த நிகழ்ச்சியை பின்னு எடுத்துக்கலாம். முகமதிப்புகளின் பெருக்கற்பலன் பகா எண்ணாக இருக்கும் நிகழ்ச்சி பி என்க. பகா எண் என்பது என்ன? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுபடக்கூடிய எண் தான் பகா எண். அப்போ ஒன்று பெருக்கல் பலன் பகா எண்ணா வரணும் அப்படின்னா முதல் எண் என்னது? ஒன்று கமா ஒன்றுன்னு இருக்குது. ஒன்னை ஒன்னையும் பெருக்கிக்கிட்டோம்னா ஒன்று தான் வரும். ஒன்று என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. இப்போ இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, ஐந்து, ஏழு, பதினொன்று, பதிமூன்று எக்ஸட்ரா இதெல்லாம் நமக்கு பகா எண்கள். இப்போ அந்த பகா எண் பெருக்கல் பலனோட மதிப்பு பகா எண்ணா வரணும் அப்படின்னா ஒன்று கமா இரண்டு இரண்டு, ஒன்று கமா மூணின் பெருக்கல் பலன் மூன்று, ஒன்று கமா ஐந்தின் பெருக்கல் பலன் ஐந்து, அடுத்து இரண்டு கமா ஒன்று, மூன்று கமா ஒன்று, ஐந்து கமா ஒன்று. இது மட்டும்தான் பகா பெருக்கல் பலனானது பகா எண்ணா வருவதற்கு உண்டான நிபந்தனை. இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? N of B equal to மொத்தம் ஆறு மதிப்புகள் இருக்குது. இப்போ பி ஆஃப் பி நிகழ்தகவு P of B equal to N of B by N of S. N of பியின் மதிப்பு ஆறு பை என் ஆஃப் எஸ் முப்பத்தி ஆறு, ஓர் ஆறு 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 முப்பத்தி ஆறு. தேர்ஃபோர் பி ஆஃப் பி என்பது ஒன்று பை ஆறு. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் முகமதிப்புகளின் கூடுதல் பகா எண்ணாக கிடைக்கும் நிகழ்ச்சி. முகமதிப்புகளின் கூடுதல் பகா எண்ணாக இருக்கும் நிகழ்ச்சி சி என்க.
இப்போ சி ஈக்குவல் டு ஒன்று கமா ஒன்று கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பு என்ன வருது? ரெண்டு வருது. ஒன்று கமா ஒன்று, ஒன்று கமா இரண்டை கூட்டுறோம் அப்படின்னா மூன்று, ஒன்று கமா நாலு ஐந்து, ஒன்று கமா ஐந்து வராது. ஒன்று கமா ஐந்துங்கிறப்ப கூடுதல் ஆறுன்னு வந்துடுது, அது பகா எண் கிடையாது. ஒன்று கமா ஆறு. அடுத்து இரண்டாவது வரிசையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கமா ஒன்று கூடுதல் மூன்று, ரெண்டு கமா ரெண்டு வராது, ரெண்டு கமா மூன்று கூடுதல் ஐந்து, ரெண்டு கமா நாலு வராது, இரட்டைப்படை என்ன வருது? ரெண்டு கமா ஐந்தின் கூடுதல் ஏழு, அப்போ இது வரும். மூன்றாவது வரிசையை பொறுத்த வரைக்கும் மூணு கமா ஒன்று கூடுதல் நாலு, மூணு கமா இரண்டு ஐந்து, மூணு கமா மூன்று வராது, மூணு கமா நாலு எனும் பொழுது கூடுதல் ஏழுன்னு வருது. நான்காவது வரிசையில் நாலு கமா ஒன்று கூடுதல் ஐந்து, நாலு கமா மூன்று கூடுதல் ஏழு. ஐந்தாவது வரிசையில் ஐந்து கமா இரண்டு கூடுதல் ஏழு, ஐந்து கமா ஆறு எனும் பொழுது கூடுதல் பதினொன்று. ஆறாம் வரிசையில் ஆறு கமா ஒன்று ஏழு, ஆறு கமா ஐந்து பதினொன்று ஆகிய எண்களின் கூடுதலானது பகா எண்ணாக இருக்கு. இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை மொத்தம் பதினைந்து உறுப்புகள் இருக்கு என் ஆஃப் சியில். பி ஆஃப் சி நிகழ்தகவு N of C by N of S. N of சியின் மதிப்பு பதினைந்து பை முப்பத்தி ஆறு. இதை ஏது கேன்சல் பண்ணிட்டோம்னா மூணாவது வாய்ப்பாட்டால் ஐ மூணு பதினஞ்சு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு மதிப்பானது therefore P of C equal to ஐந்து பை பனிரெண்டு ஆகும். நான்காவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது முகமதிப்புகளின் கூடுதல் ஒன்றாக இருக்க நிகழ்ச்சி நிகழ்தகவு. முகமதிப்புகளின் கூடுதல் ஒன்றாக இருக்கும் நிகழ்ச்சி டி என்க. கூடுதல் ஒன்று வரதுக்கு நமக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ப இரண்டு பகடைகள் உருட்டப்படும் பொழுது கூறுவெளியில் இருக்கக்கூடிய முதல் மதிப்பே ஒன்று கமா ஒன்று தான். ஒன்று கமா ஒன்றை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா இரண்டுன்னு வருது முதல் மதிப்பு. அப்போ பெருக்கனாதான் ஒன்றுன்னு வரும். கூடுதல் ஒன்று வரதுக்கு உண்டான வாய்ப்புகளே கிடையாது. டியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எதுவுமே இல்லை. என் ஆஃப் டியின் மதிப்பானது ஜீரோ. உறுப்புகளின் எண்ணிக்கை எதுவுமே இருக்காது. அப்போ பி ஆஃப் டி நிகழ்தகவு N of D by N of S. N of டியின் மதிப்பானது ஜீரோ பை என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு முப்பத்தி ஆறு. ஜீரோ பை முப்பத்தி ஆறு எனும் பொழுது மதிப்பு zero. Therefore P of D equal to zero ஆகும். Thank you.